அமீர் பாவனி ரெண்டு பேருமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி நாங்கள் கூடிய சீக்கிரம் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னுட்டு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஈகராக எல்லாரும் என்னைக்கு மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போது இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி மேரேஜ் டேட்டை ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற ஏப்ரல் 20ஆம் தேதி அமீர் பாவனி ரெண்டு பேருமே மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. இன்விடேஷனும் பிரிண்ட் பண்ணி ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்படி எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமீர் பாவனி ரெண்டு பேரோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக ஏப்ரல் 20க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அமீர் பிக் பாஸ்குள்ளே வந்ததுலேருந்தே பாவனியை நான் லவ் பண்ணுறேன், பாவனியை தான் நான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னுட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. பாவனி ரொம்பவே யோசித்து ரொம்ப டைம் எடுத்துகிட்டு அமீரோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போது வரப்போகிற ஏப்ரல் 20ஆம் தேதி ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.